மார்கழி மாதம் என்றாலே மனம் பக்தியில் நனைந்து உள்ளம் இறை நினைவில் லயிக்கும் ஒரு தெய்வீக காலம். இந்த புனிதமான மாதம் மனித வாழ்வை உயர்த்தும் ஆன்மீக பயணத்திற்கு அழைப்பு விடுக்கும் ஒரு அருள் நேரம். அந்த மார்கழியின் மகத்துவத்தை நமக்கு உணர்த்தும் அமுத பாடல்களாக திகழ்பவை ஆண்டாள் அருளிய திருப்பாவையும் மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையும் ஆகும். திருப்பாவை பக்தியின் இனிமை, சரணாகதியின் தெளிவு. திருவெம்பாவை ஞானத்தின் ஒளி, ஆன்ம உணர்வின் ஆழம். இந்த இரண்டு பாவை பாடல்களும் வெறும் இலக்கியங்கள் அல்ல. அவை நம் மனதை தூய்மைப்படுத்தி வாழ்க்கைக்கு அர்த்தம் அளித்து இறைவனை அடைய வழியை சுட்டி காட்டும் ஆன்மீக பாதைகள். ஒவ்வொரு பாசுரமும் நம்மை நாமே நோக்கி பார்க்க செய்து நம் எண்ணங்கள், செயல்கள், உறவுகள் அனைத்தையும் தெய்வீக நோக்குடன் செம்மைப்படுத்த அழைக்கின்றன. அந்த அரிய பொக்கிஷமான பாடல்களையும் அவற்றின் ஆழ்ந்த கருத்து விளக்கங்களையும் ஒருங்கிணைத்து பக்தி ஞானமும் கலந்த ஒரு ஆன்மீக அனுபவமாக வழங்குவதே இந்நிகழ்ச்சியின் நோக்கமாகும். மக்கள் வணக்கம். இது அருள் தரும் மார்கழி. இன்றைய தெய்வீக பயணத்தில் அனைவரையும் அன்புடன் இணைத்து கொண்டு மார்கழியின் அருளை மனமாற அனுபவிக்க அழைக்கின்றோம். மார்கழி மாதத்தின் ஆன்மீக சாரத்தை முழுமையாக உணரச் செய்யும் மிக சிறப்பான பகுதி, அதாவது திருப்பாவை பாடல்கள் மற்றும் அதற்கான விளக்க உரை. அதனைத் தொடர்ந்து திருவெம்பாவை பாடல் மற்றும் விளக்க உரை. மார்கழி மாதம் என்பது வெறும் கால அளவல்ல, அது மனதை அமைதிக்குள் அழைத்துச் செல்லும் ஒரு தெய்வீக நேரம். அந்த மார்கழியின் உயிர் நாடியாக திகழ்வது திருப்பாவை. மார்கழியில் திருப்பாவை பாடல்களை கேட்பதும் பாடுவதும் ஒரு வழக்கமாக அல்ல, அது ஒரு ஆன்மீக சாதனையாகும். திருப்பாவை பாடல்கள் கேட்கும் காதுகளுக்காக மட்டுமல்ல, கரையும் மனதிற்காகவும் சிந்திக்கும் உள்ளத்திற்காகவும் அருளப்பட்டவை. அதனால்தான் இப்பாடல்களை தெளிவாக, சுத்தமாக பொருள் உணர்ந்து பாடுவதே அதே அளவுக்கு முக்கியமானது. ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு உச்சரிப்பும் ஒவ்வொரு அர்த்தத்தை சுமந்து வருகின்றது. அது தவறாமல் நம்முள் விழும்போதுதான் அந்த பாசுரத்தின் அருள் முழுமையாக மலர்கின்றது. அதேபோல் திருப்பாவை கேட்பதும் ஒரு தியானம் போன்றது.
அவசரமாக அல்ல, கவனத்தோடு, அமைதியோடு மனதை ஒன்றுபடுத்தி கேட்க வேண்டும். பாடல் ஒலியாக மட்டும் காதில் விழாமல் அதன் கருத்து உள்ளத்தில் பதிய வேண்டும். அப்போதுதான் அந்த பாசுரம் நம்மை மாற்றும், நம் எண்ணங்களை செம்மைப்படுத்தும், வாழ்க்கையை ஒளி வழிக்கு அழைத்துச் செல்லும். எனவே இப்போது நாம் கேட்க இருக்கின்ற Thiruppavai பாடலை ஒரு இசை நிகழ்ச்சியாக அல்ல, ஒரு பக்தி அனுபவமாக, ஒரு ஆன்மீக அழைப்பாக மனம் திறந்து ஏற்றுக்கொள்வோம். அந்த பாசுரத்தின் ஒவ்வொரு சொல்லும் நமக்குள் அருளாக ஒலிக்க அமைதியுடன், அன்புடன், பக்தியுடன் செவிமடுத்து அழைக்கின்றோம்.
புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில், புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயில், வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளை எழுந்திரா பிள்ளை எழுந்திரா பேய்முளை நஞ்சுண்டு, பிள்ளை எழுந்திரா பேய்முளை நஞ்சுண்டு, கள்ள ஜகட்டம் கலகழிய கலோச்சி, கள்ள ஜகட்டம் கலகழிய கலோச்சி, வெள்ள தரவில் துயிலமர்ந்த வீட்டி, வெள்ள தரவில் துயிலமர்ந்த வீத்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து மெல்ல எழுந்து அறிகின்ற பேரரவம் மெல்ல எழுந்து அறிகின்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
Thiruppavai பாடல்கள் என்றுமே இனிமையாக கேட்கும்போது மனதை மகிழ்விக்கின்றன. ஆனால் அவற்றின் விளக்கம் மனதை மாற்றுகிறது, வாழ்வை வழிநடத்துகிறது. அதனால்தான் திருப்பாவையின் விளக்க உரை பாடலை கேட்பதை விடவும் ஒரு படி மேலான ஆன்மீக அனுபவமாக கருதப்படுகின்றது. ஒவ்வொரு Thiruppavai பாசுரமும் வெறும் பாடல் அல்ல, அது ஒரு வாழ்வியல் பாடம். பக்தி, ஒழுக்கம், ஒற்றுமை, தாழ்மை, சரணாகதி, பொறுமை போன்ற உயரிய பண்புகள் எளிய சொற்களில் ஆழ்ந்த பொருளாக அதில் மறைந்திருக்கின்றன. அந்த மறைபொருளை நாம் உணராமல் போனால் Thiruppavai முழுமையாக நமக்குள் பதியாது. விளக்க உரை என்பது அர்த்தத்தை சொல்வதற்காக மட்டுமல்ல, அந்த பாசுரம் நமக்கு என்ன சொல்ல வருகிறது என்றால், இன்றைய வாழ்க்கையில் உயரிய பண்புகளை எப்படி நடைமுறைப்படுத்தலாம், நம் மனநிலையோடு அதை எப்படி தொடர்பு படுத்திக் கொள்ளலாம் என்பதை கவனமாக எடுத்துரைக்கும் ஒரு ஆன்மீக வழிகாட்டியாகும். எனவே இப்போது தொடங்கவிருக்கும் திருப்பாவையின் விளக்க உரையை ஒரு சாதாரண உரையாக அல்ல, ஒரு கண்ணாடி போல் நம்மை நாமே பார்க்க செய்யும் உரையாக, ஒரு தீபம் போல் உள்ளிருளை அகற்றும் அருள்மொழியாக, அமைதியுடனும் திறந்த மனதுடனும் செவிமடுக்க அழைக்கின்றோம். இந்த விளக்கம் Thiruppavai பாடலை இன்னும் ஆழமாக ரசிக்கவும் அதன் அருளை வாழ்க்கையில் அனுபவிக்கவும் நமக்கு வழிகாட்டிடும்.
எல்லோருக்கும் வணக்கம்.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். தனுர் மாதம் ஆறாவது நாள் பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிந்தேலோர் எம்பாவாய். இந்த அஞ்சு நாளில் நம்ம என்ன செஞ்சோம்? மார்கழியினுடைய சிறப்பை பார்த்தோம். மார்கழி மாதத்தில் கடைப்பிடிக்க வேண்டிய அனுஷ்டானங்கள், நியம நிஷ்டைகள், விஷயங்கள் எல்லாவற்றையும் பார்த்தோம். மார்கழியில் அதிகாலையில் நீராடுவது எதற்காக என்பது பற்றி பார்த்தோம். அதன் பின்பு மழை பொழிவதின் அவசியத்தை பற்றி ஆண்டாள் உரைத்ததை பார்த்தோம். மழை எவ்வாறு பொழிகின்றது என்கிற விஞ்ஞானத்தையும் பார்த்தோம். இவை எல்லாத்தையும் பார்த்தோம். இப்போது ஆண்டாள் மற்ற தோழிகளை எழுப்புவதற்காக பாடுகின்ற பாடல்கள் இந்த பாட்டிலிருந்து துவங்குகிறது. தொண்டரடி பொழிவாழ்வார் பெருமாளை எழுப்புவதற்காக திருப்பள்ளி எழுச்சி பாடினார். ஆண்டாள் திருப்பள்ளி எழுச்சி என்று எதுவும் பாடவில்லை. ஆனால் திருப்பாவையிலேயே அறியாமையால் உறங்கிக் கொண்டிருக்கும் நம்மை எழுப்பக்கூடிய பாடல்கள், பாசுரங்கள் பலவற்றை ஆண்டாள் பாடியுள்ளார். இந்த பாசுரத்திலிருந்து பதினைந்தாம் பாசுரம் வரை பெண்களை துயிலெழுப்பும் பாசுரங்களை பலவற்றை ஆண்டாள் பாடியிருக்கிறார். அந்த பாசுரங்களில் ஒன்றுதான் இது. புள்ளும் சிலம்பினகான் என்ற புள்ளரையன் கோயில். புள்ளரையன் சொன்னீங்கன்னா கருட வாகனத்தில் மேல் எழுந்திருக்கும் திருமால் என்ற அர்த்தம். அந்த புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ. வெள்ளை விழிசங்குங்கிறது பாஞ்ச சைன்யம் என்று சொல்லக்கூடிய திருமாலின் சங்கு. அந்த சங்கின் சத்தம் உனக்கு கேட்கவில்லையா? பிள்ளாய் எழுந்திராய், தூங்கிக் கொண்டிருக்காமல் எழுந்திருப்பாயாக என்று ஆண்டாள் பாடுகிறாள். இதுவும் ஒரு திருப்பள்ளி எழுச்சிதானே. பேய்முலை நஞ்சுண்டு என்கிறார். பேய்முலை நஞ்சுண்டுன்னா கம்சன் கண்ணன் இவன் என்று தெரிந்து கொண்டு இவனை கொல்வதற்காக ஒரு பூதனை என்ற அரக்கியை அனுப்புகிறான். அந்த அரக்கி இவனை பால் கொடுத்து கண்ணனை கொன்றுவிடணும் என்ற எண்ணத்தோடு நஞ்சு கலந்த பாலை கொடுப்பதற்காக வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறாள். கண்ணனுக்கு அது தெரிந்தும் கண்ணன் அவளுடைய மடியில் போய் அமர்ந்து கொண்டு பூதனையிடம் பால் குடிக்கிறான். பால் குடித்துவிட்டு அந்த பூதனையே வதம் செய்கிறான்.
இந்த பூதனையை கண்ணன் தெரிந்த பின்பு வேறு எந்த விதத்திலாவது வதம் செய்திருக்கலாம். இதற்கு அடுத்த வரியிலேயே சகடாசுரனை காலால் உதைத்து கொல்லும் வரி வருகிறது. கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. அந்த சகடாசுரனை காலால் உதைத்தே கொண்ட பெருமான் பூதனையும் அவ்வாறு கொண்டிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யாமல் அந்த பூதனையின் மடியில் அமர்ந்து அவளுடைய மார்பகங்களிலிருந்து பாலை குடித்து பூதனை என்னும் அரக்கிக்கு தாய்ஸ்தானத்தை கொடுத்து விட்டான் கண்ணன். அந்த தாய்ஸ்தானத்தை பெற்றதனால் அந்த பூதனை மோட்சமடைந்ததாக ஒரு கதையும் உண்டு. அந்த கதை கேரளாவில் திருவண்மண்டூர் என்ற ஊரில் கண்ணன் பூதனைக்கு எவ்வாறு பால் கொடுத்து அவளுக்கு மோட்சத்தை கொடுத்தான் என்ற கதை கேரளாவில் இப்போதும் உள்ளது. அது மாதிரி ஒரு கண்ணனை வெள்ளத்தரவில் துயிலமென்ற வித்தனை என்னன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளம் ஆழி பெருகி ஓடி ஊர் முழுக்க வெள்ளமாகி போயிட்டு அந்த நேரத்தில் பாம்பனையின் மேல் துயிலமென்ற வித்தனை, அந்த பாம்பனையில் படுத்து கொண்டிருக்கிறார் பெருமான். நல்லா தூங்கிட்டு இருக்கார். இந்த வெள்ளத்தில் தூங்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு பெருமாளை கேட்டால், வித்தினை என்ற அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தை படைத்த வித்தானவன் அவன், அதனால் அவன் அதை எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டுதான் இதை செய்கின்றான் என்று ஆண்டாள் கூறுகிறாள். அந்த பெருமாளை திருமாலை உள்ளத்து கொண்டு உள்ளத்திலே கொண்டு முனிவர்களும் யோகிகளும் அரி என்ற பேரரவம் அரி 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 என்று சொல்கிறார்கள். அந்த பேரரவம் கூட உனக்கு கேட்கவில்லையா பிள்ளாய்? எழுந்திராய், மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் கூட உனக்கு கேட்கவில்லையா? அந்த அரியன்ற பேரரவத்தை உள்வாங்கி உள்ளம் குளிர்ந்து, உன்னுடைய உள்ளம் குளிர்ந்து குளிர்ந்தே ரெம்பாவாய் என்று ஆண்டாள் இந்த இந்த பாசுரத்தில் பாடுகிறாள். இது ஒரு திருப்பள்ளி எழுச்சி போன்றவே நாம் எடுத்துக்கொள்ளலாம். யாருக்கு திருப்பள்ளி எழுச்சி? அறியாமையில் உறங்கிக் கொண்டிருக்கும் நமக்கான திருப்பள்ளி எழுச்சியாக இதை நாம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டாளின் பாசுரங்களை மேம்போக்காக பார்த்தோம்னா பிள்ளாய் எழுந்திராய் அது மாதிரி எல்லாரையும் எழுப்புகிற மாதிரி தான், பக்கத்தில் இருக்கிற தோழிகளை எழுப்புகிற மாதிரி, அடுத்த வீட்டுக்காரங்களை எழுப்புகிற மாதிரி, இதை மாதிரி எழுப்புகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதன் ஒன்றொன்றிலும் ஒரு ஒரு உள்ளர்த்தம் இருக்குது. இது ஜீவாத்மா பரமாத்மா, பரமாத்மா ஜீவாத்மாவை எழுப்புவது போன்று நினைப்பில் நாம் இந்த பாசுரங்களை அணுக வேண்டும். இதெல்லாம் இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் ஆண்டாள் யாருக்கு சொல்கிறாள்? அறியாமையில் உறங்கிக் கொண்டிருக்கும் நமக்காக. இங்கே ஒவ்வொரு உவமைக்கும் ஒவ்வொரு உள்ளர்த்தம் இருக்குது. பறவை என்று சொல்லும்போது ஜீவாத்மா, ஜீவாத்மா விழித்து கொண்டு விட்ட ஜீவாத்மா, விடியற்காலையில் விழித்து கொண்டு விட்ட ஜீவாத்மாக்கள் தான் பறவைகள் மாதிரி ஆண்டாளுக்கு தோன்றுகிறது. அந்த ஜீவாத்மா பறவைகள், அதே மாதிரி விலங்குகள், பாஞ்ச சைன்யம் எல்லாம் எழுப்புவது எல்லாம் அறியாமையில் உழன்று தூங்கி கொண்டிருக்கும் நமக்குத்தான். இதில் நடைமுறை வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்வோம். நாளை காலம்புற ஒரு ஃப்ளைட்டு பிடிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா முதல் நாள் ராத்திரியே அலாரம் வைக்கிறோம். அலாரம் வச்சுட்டு காலம்புற எழுந்துட்டு உடனே ஓடி போய் ஏர்போர்ட் போய் ஃப்ளைட் பிடிக்கணும்னு நமக்கு இருக்குது. அந்த அலாரம் அடிப்பதற்கு முன்பே நமக்கு முழிப்பு வந்துடும். காரணம் என்ன? அந்த நிகழ்ச்சிக்கு நமது மனசு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறது. மைண்ட் கிளாக், அந்த மைண்ட் கிளாக் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறது அந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பதனால். இதே காலையில் மார்கழி மாதத்தில் நாலரை மணிக்கு எழுந்து கொண்டு பெருமாளை தரிசிக்க செல்ல வேண்டும் என்று சொன்னால் சொல்ல அலாரம் வைத்தால் அலாரத்தை அமுக்கி விட்டு விட்டு நாம் படுத்துக்கொள்கிறோம். ஏனென்றால் அதில் நமக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அது இல்லாமல் எப்படி நமக்கு வாழ்க்கையில் நமக்கு தேவையான விஷயங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அதற்காக இப்போ நாம் பாடுபடுகின்றோமோ அதுபோல இது ஆண்டவனை சேவிப்பதிலும் ஆண்டவன் கோயிலுக்கு செல்வதிலும் விடியற்காலையில் எழுந்து நீராடி விட்டு ஆண்டவனை தரிசிக்க செல்வதிலும் நமது கவனம் முழுவதுமாக இருக்க வேண்டும் என்பதை ஆண்டாள் தெளிவுபட நமக்கு உணர்த்துகிறாள்.